அடுத்தபடியா பார்க்கும்போது தொழில் வளர்ச்சி. மெயினான விஷயம் தொழில் வளர்ச்சி. அப்ப தொழில் வளர்ச்சி வந்துச்சுன்னா பண விஷயங்கள் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும். அப்ப இந்த தொழில் வளர்ச்சிக்குடைய நம்ம நம்பர்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா நான்கு ஒன்பது நான்கு, நான்கு ஒன்பது நான்கு, இந்த மூன்று எழுத்து தான் தொழில் வளர்ச்சிக்கு உடையது. இதையும் அப்படிதான் இந்த தொழில் வளர்ச்சிக்கு உண்டான நம்பர்ஸ் என்ன பண்ணணும், அதே மாதிரி பச்சை இங்கு, நான் சொல்றது பச்சை இங்குல இந்த இடது கையால எழுதிக்கோங்க. ஒரு பேப்பர்ல ஒரு பேப்பர்ல ஒரு வட்டம் போடுங்க. ஒரு பேப்பர்ல ஒரு பச்சை கலர்ல ஒரு பெரிய ஒரு வட்டம் போடுங்க. அந்த வட்டத்துக்குள்ள உங்க பேரை எழுதுங்க. தொழில் வளர்ச்சி அடையணும்னு போடுங்க. அந்த வட்டத்துக்குள்ள எழுதுங்க, வட்டத்துக்கு மீறி போகக்கூடாது. அதுல நான் சொல்லக்கூடிய இந்த நான்கு ஒன்பது நான்கு அப்படிங்கிற எழுத்தை பச்சை இங்கால எழுதுங்க. எழுதி உங்க கடைக்கு பின் உங்க கடையில எங்காவது ஒரு பக்கம் ஒட்ட வச்சிருங்க. கண்டிப்பா உங்களுக்கு தொழில் வளர்ச்சி அடையும். புரிஞ்சுதுங்களா?
மறுபடியும் இன்னொரு தடவை வேணா சொல்லிடுங்க.
கேக்குறாங்களா சார்?
ஆமாம்.
ஓகே. தொழில் வளர்ச்சி அடைய நான்கு ஒன்பது நான்கு இந்த மூன்று எழுத்த எப்பவுமே உங்க கையில எழுதணும். அது நம்ம உடம்போட இருக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல இடது கையில பச்சை இங்கால எழுதிக்கோங்க. அடுத்தது ஒரு நோட்டு போட்டு நாற்பத்தி நான் எல்லாமே நாற்பத்தைந்து முறை ஒரு நோட்டு போட்டு எழுதணும். அப்ப நான் இப்ப ஒரு வரிசையா சொல்றது உங்களுக்கு என்ன தேவையோ அதுல எல்லாமே எழுதணும். அது நான் லாஸ்டா உங்களுக்கு விளக்கம் சொல்லிடுறேன். அடுத்தது ஒரு சின்ன பேப்பர்ல ஒரு கார்ட்போர்ட் ஷீட்ல ஒரு ஒரு வட்டம் போட்டு அதுல உங்க பேரை எழுதுங்க, உங்களுடைய ராசி எழுதுங்க, உங்களுடைய நட்சத்திரத்தை எழுதுங்க, மெயின் உங்க கரணத்தை எழுதுங்க. உங்களுடைய ஜாதக கட்டத்துல பாத்தீங்கன்னா ராசி, நட்சத்திரம், கரணம், திதி, யோகம், யோகி, அவயோகி கூட விட்டுருங்க. இதை எழுதிட்டு அது அதனால பெரிய வட்டம் போட அந்த வட்டம் வந்து பச்சை இங்கில போடுங்க. போட்டுட்டு இந்த நம்பரை எழுதுங்க. நம்பரை எழுதிட்டு தொழில் வளர்ச்சி அடைய வேண்டும். இவ்வளவுதான். இதைய உங்களுடைய கடையில ஒட்ட வச்சிருங்க. இது ஒரு முறை பண்ணா போதும், கண்டிப்பா உங்களுக்கு தொழில் வளர்ச்சியும் மக்கள் கூட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.